வணக்கம் பாய், ஷானு பாய். நம்ம ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் ஆரம்பிச்சிருக்கோம் பாய், ஜேஎன்சி பிரான்ச்சு. நம்ம ஆரம்பித்து ஒரு 10 மாதம் ஆகுது பாய். நம்ம ஆரம்பிச்சு மேக்ஸிமம் நம்ம ஃபார்மில் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லூர் ஜுடிப்பி கடை தான் பாய். செப்பரேட்டாக கட்டி மெயின்டைன் பண்ணுறோம். சென்னை ஸ்டைலில் பண்ணுறோம் பாய். நம்ம மேக்ஸிமம் இந்த சென்னையில் வேலூர் ஆம்பூர் சைடு எதிர்பார்க்குறாங்களே அந்த மாதிரி கடைங்க நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம நியர்பை லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னை ஒரு 140 கிலோமீட்டர் வரும் பாய். அதுக்கப்புறம் பாண்டிச்சேரி ஒரு 40 கிலோமீட்டர் வரும். ஸோ நம்ம ஃபார்மில் பக்ரீத் ஸ்பெஷலாக என்ன இருக்குது, எத்தனை கிடாங்க இருக்குது, அதுவும் இல்லாமல் நம்ம என்னென்ன ஃபீடிங் கொடுக்குறோம், மெடிசன்ஸு டோட்டலாக நம்ம இந்த வீடியோ பார்க்கலாம் பாய். நம்ம ஃபார்மோட அட்ரஸ் பார்த்தீங்கன்னா கரெக்டாக Villupuram district பாய், Gingee main road, near Maruti Suzuki ஷோரூம்லேருந்து ஒரு 400 metre பாய். எக்ஸாக்ட் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மோட லொக்கேஷன் பாய். நம்ம ஃபார்மில் மெடிசன்ஸ் என்னென்ன கொடுக்குறோன்னா மெயினாக liver tonic பாய். லிவர் டானிக் போட்டாம் தான் கொடுக்குறோம். மேக்ஸிமம் வீக்லி 3 டைம்ஸ் கொடுத்துட்றோம் பாய். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ரோவெட் கால்சியமுக்கு இது வீக்லி ஒரு 2 டைம்ஸ் கொடுத்துட்றோம், ஒரு 15 ml கொடுத்துட்றோம். அதுக்கப்புறம் நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஐவர்மெக்டின்னு, அந்த குடல் புழு நீக்க மருந்து சொல்லுவாங்கள்ல ஐவர்மெக்டின், அதில் நம்ம 3 பிராண்ட் கொடுக்குறோம். ஐவர்மெக்டின் ஒன்று, அதுக்கப்புறம் அல்பண்டாசோல், இதெல்லாம் 10-10 ml. அதே மாதிரி சளிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம என்ட்ரோஃப்ளாக்சின் தான் கொடுக்குறோம் பாய். அதுக்கப்புறம் மெயினாக இந்த நெல்லூர் ஜுடிப்பியில் ஒரு எல்லா ஃபார்ம்காலும் சந்திக்கிற ஒரு பிரச்சனை என்னன்னா, ஆடு வந்து கால்சியம் குறைபாடில் அதனோட முடி அதே சாப்பிட்டுக்கும். அப்படின்னும் போது வளர்க்குறவங்க ரொம்ப ரொம்ப சிரமத்தையும் பிரச்சனையும் கொடுக்கும். மேக்ஸிமம் கால்சியம் கம்மியாக இருக்கும். அதுலேயே ஸ்பெஷலான டானிக் இது. இது பார்த்தீங்கன்னா LCD right plus, இது ஒரு 10-10 ml by ஒரு தொடர்ந்து ஒரு வாரம் கொடுத்தோம். நம்ம ஃபார்மில் அந்த கம்ப்ளைண்ட்லாம் மேக்ஸிமம் கிளியர் ஆயிடுச்சு. அடுத்து நம்ம மெயினாக பார்த்தீங்கன்னா பை கான்சன்ட்ரேட் ஃபீடு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 5-6 ஐட்டம் கொடுக்குறோம் பை. கடல புட்டு, மக்காச்சோளம் மாவு, அந்த இலத்தவிடு, புண்ணாக்கு அப்படின்னு ஒரு 4-5 ஐட்டம். இது எல்லாமே இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி தீவனத்தில் ஊற வச்சுருவோம் பை. ஊற வச்சு ஒரு ஆட்டுக்கு 1 கிலோ, பெரிய ஆட்டுக்கு ஒரு 1.5 கிலோ அந்த மாதிரி ரேஷியோவில் தினமும் நம்ம ஈவினிங் வச்சுருவோம் பை. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து க்ரீன் ஃபீடு, ட்ரை ஃபீடு பார்த்தீங்கன்னா க்ரீன் ஃபீடு வந்து சூப்பர் நேப்பியர், வேலி மசாலு, அதுக்கப்புறம் கோஃபோர், அது எல்லாமே மிக்ஸ் பண்ணி காலையில் ஒரு வேளை வச்சுருவோம். அதே மாதிரி கடலைக்குடி நம்ம ஊர் பக்கம் நல்லா கிடைக்கும், கடலைக்குடி வச்சுருவோம் மேக்ஸிமம் வச்சுருவோம். அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி க்ளீனும் பார்க்கவும் ஓரளவுக்கு வீக்லி ஒன்ஸ் குளிப்பாட்டுறோம் எல்லா கடாவையுமே போய். அதே மாதிரி நம்மக்கிட்ட வந்து விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் நம்மகிட்ட ஒரு 35 கேஜிலேருந்து ஒரு 80 கேஜி வரைக்கும் இருக்குது லைவ் வெயிட்டில். கிடா தோராயமாக வெயிட்டு கம்மி உங்கள்கிட்ட சொல்கிறேன். இந்த மாதிரி பெரிய குட்டிங்களும் இருக்குது. ஆவரேஜாக எப்படி சொல்கிறது, ஒரு மினிமம் பட்ஜெட் எதிர்பார்க்குறாங்கல்ல, மேக்ஸிமம் ஒரு 25 அந்த ரேஞ்சிலையும் குட்டிங்க இருக்குது. நல்லா பெரிய குட்டிங்களும் இருக்குது. பெரிய குட்டிங்களும் பார்த்தீங்கன்னா நம்ம மேக்ஸிமம் அதிகபட்ச விலை பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபா, மேக்ஸிமம் ஒரு 45 ரூபா, ஸ்டார்டிங் ஒரு 25 ரூபாலேருந்து ஒரு 45 ரூபா வரைக்கும் இருக்குது போய் நம்மகிட்ட கடை. மேக்ஸிமம் ஹையாக பார்த்தீங்கன்னா கடை எல்லாம் பெஸ்ட்டாக இருக்கும், கரெக்டாக க்ளீனாக இருக்கும் போய். அதே மாதிரி பக்ரீத்துக்கு ஏற்ற கடாக்கு செலெக்ஷன் பண்ணி அதை மட்டும் நிறுத்தி நம்ம சேல் பண்ணுறோம் போய். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து மேக்ஸிமம் அதிகபட்ச கெடாவோட வயசே பார்த்தீங்கன்னா 2 பல்லு தான். 4 பல்ல கெடாவே இல்லை நமக்கு. 2 பல்லு 2 பல்லு போடாத குட்டிங்க எல்லாமே இருக்குது மேக்ஸிமம் அதிகமாக. அதே மாதிரி நம்ம இன்னொன்று என்ன பண்ணுறோம்னா ஸ்பெஷலாக இந்த வருஷம் நம்ம ஃபஸ்ட் இயர் ஆரம்பிச்சிருக்கோன்றதுனால சென்னைக்கும் சரி வேலூருக்கும் சரி ஒரு 2-3 ஊருக்கும் சரி, இப்போ மொத்தமாக அவங்க குட்டிக்கு புக்கிங் பண்ணுறாங்கன்னா நம்மளே டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி தரோம். மொத்தமாக அவங்க எப்படி சொல்றது, ஒரு 10 குட்டி ஒரு 5 குட்டி ஒரு 8 குட்டி எடுக்கிறாங்க, இல்லை நான் ஒரு 4-5 கஸ்டமர் கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறாங்க. ஏன் சேலத்துலேருந்து கூடமே உங்கள் ஊர்லேருந்து கூடமே ஒரு ஒருத்தர் ரெண்டு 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 கடா 3 3 கடா மொத்தமாக எடுக்கிறாங்கன்னா எல்லாத்தையும் ஒரு கெடாக்கு மேக்ஸிமம் இவ்வளோ, ஒரு கெடா அதிக எண்ணிக்கையில் கெடா இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் ஆகும், கம்மி எண்ணிக்கையில் கெடா இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் ஆகும். அது என்னவோ ஏதோ நம்ம பார்த்து நம்ம ஃபார்ம்லேருந்து ஆள் வந்து டெலிவரி கொடுத்துருவாங்க. மேக்ஸிமம் உங்கள் ஊர்லனா உங்கள் ஊரில் சென்டராக ஒரு பாயிண்ட்ல வந்து டெலிவரி கொடுத்துருவாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். பக்ரீத் கடாய் பார்த்தோன்னா சூப்பராக வளர்த்து வச்சிருக்காங்க. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 35 கிலோ வந்து ஸ்டார்டிங்லேருந்து 80 கிலோ வரைக்கும் இடையில இருக்குது. அதே மாதிரி விலையில பார்த்தீங்கன்னா ரூபாய் 25,000லேருந்து மேக்ஸிமம் ஒரு 50,000க்குள்ளே எல்லா சைஸ்லேயும் எல்லா விலையிலையும் ஆடு இருக்குது. தேவைப்படுறவங்க இந்த பண்ணை விழுப்புரத்தில் பக்கம் தான் இருக்குதான். இவங்களுடைய ஃபோன் நம்பர் ஸ்க்ரீனில் போட்டிருக்கிறேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். பண்ணை எங்கே இருக்குதுன்னு அவங்ககிட்ட கேட்டு லொக்கேஷன் வாங்கிட்டு நேரில் போய் பார்த்துக்கோங்க. இந்த பண்ணைக்கு நம்ம நேரில் போகல, அவர் அனுப்பின வீடியோ தான் நம்ம போஸ்ட் பண்ணிக்கிறோம். அதனால் நீங்கள் ஆடு வாங்குறவங்க நேரில் போய் உங்களுக்கு என்ன தேவையோ அது சரியான முறையில் பார்த்து அண்ணன்ட்ட பேசி உங்களுடைய விலையை நீங்கள் தாராளமாக கேட்டு அனுசரித்து வாங்கிக்கலாம். விலை அனுசரித்து கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. அல்ஹம்துலில்லாஹ், சொன்ன ரேட்டே நீங்களும் வாங்க போகிறதில்ல, அவரும் கொடுக்க போகிறதில்ல. உங்களுக்கு தேவைப்படுற விலையை நீங்கள் கேட்டு வாங்கிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம 4-5 பண்ண போயிருக்கிறோம், அந்த வீடியோ போட்டுருக்கிறோம். அதன் அடிப்படையில் சொல்ல பார்க்கணும் மேக்ஸிமம் ரீசனபிளாக தான் விலை சொல்கிறாரு. அதனால் நேரில் போய் நீங்கள் உங்களுக்கு தேவையான ஆடு எதுன்னு செலக்ட் பண்ணி நீங்கள் விலை பேசி அல்லதுனால வாங்கிக்கோங்க. இது புது ஆஃபராக இதுதான் மொதல் வருஷங்கிறனால அவர் ஆஃபர் பண்ணியிருக்கிறாரு. உங்கள் ஊருக்கு அவரே டெலிவரி தர வேறு சொல்லியிருக்கிறாரு. ரொம்ப அதிகமாக வாங்கினா அதுக்கேற்ற மாதிரி ஆடுக்கு இவ்வளோன்னு, ஆனால் ஃப்ரீ டெலிவரி இல்லை, கொஞ்சமாக பணம் வாங்கிக்குவார். ஆனால் நீங்கள் மறுபடியும் வர தேவையில்லை, நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி போயிட்டீங்கன்னா அந்த ஆடு உங்கள் வீட்டுக்கு அவங்களே கொண்டு வந்து கொடுத்துருன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பாருங்கள், வீடியோ கண்டினியூவாக பாருங்கள்.